எங்கும் நிறைந்த கந்தாய் எண்கண் முருகா நீ என் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவொழியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குரு பெண் கருணியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமல அகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் வாய்த்திடுவேர் பச்சமலை முருகா இச்சையைக் களைந்திடப்பா ஆண்டவனே பாபங்களை போக்கிடப்பா பிராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமாரகுரு ஞானவரமென கருள் வீரே வெண்ணை முருகா மெய்வீட்டை வீட்டை அதிர்காம வேலவனே மனமாயைய அகற்றிடுவாய்